ராஷ்டிராய இதன்ன மம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பீகாரில் தேர்தல், சட்டசபை தேர்தல் நவம்பர் கடைசியில் நடக்கும். அதுக்கு இப்போ பிரச்சார யாத்திரையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பிஜேபி, ஜனதாதள் யூ, அதாவது நிதிஷ்குமார் பெருசாக இன்னும் ஒரு ஜோர் பிடிக்கலை. ஆனால் அந்த பக்கம் இந்தி கூட்டணி ஒரு கோமாளிகளின் கூடாரம் போல் நாளுக்கு நாள் அவங்களுடைய கோமாளித்தனம் அதிகமாகிட்டு வருது. ஆனால் இதெல்லாம் தாண்டி அவன் ஜெயிச்சிட்டா கூட ஆச்சரியம் இல்லை. ஏன்னா மக்கள் தெரியாது, நம்ம ஊர் மாதிரி தான் அலசி ஆராய்ந்து ஓட்டு போட்டு நமக்கு இதுவரைக்கும் என்ன கிடைத்தது, இப்போ என்ன கொடுக்குறவன்னு சொல்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, இதை செய்வேன்னு சொல்வதற்கான அருகதை இருக்கா இவங்களுக்கு, இத்தனை வருஷங்களில் செய்திருக்காங்களா? அப்படி அலசி ஆராய்ந்து ஓட்டு போடுற மனசு இல்லை. நம்ம ஊர் மாதிரி தான். இப்போ திமுக ஜெயித்தா ஆச்சரியப்பட முடியாது. தமிழ்நாட்டில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா கோமாளித்தனம் வெளிப்படையாக தெரிந்தும், ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்தும், சாதாரண விஷயங்களில் கூட சரியான நிர்வாகம் செய்ய முடியாத நிலை வந்தும், வெள்ளம் மாதிரி நெருக்கடி சமயத்துலேயும் திணறி அதை பார்த்தோம். திரும்ப அடுத்த தடவை அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. அப்படி தான் பீகார். இவங்க ஒரு யாத்திரை நடத்துகிறாங்க. ராகுல் காந்தியும், எனக்கு ராஜீவ் காந்தின்னு வருது, ஸ்டாலின் அங்கே போயிட்டு வந்தோட விளைவு, ராஜீவ் காந்தி இல்லை, ராகுல் காந்தி யாத்திரை ஒன்று ரோட்டில் பொய் மூட்டைகளை அவுத்து விடுற யாத்திரை எல்லாம் இன்றைக்கி ஃபேக்ட் செக்கில் அவர் யார் பேரெல்லாம் எடுத்தாங்களோ அவங்களே வந்து அது பொய்ன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ரொம்ப ஆவேசமாக அதை திரும்ப திரும்ப அந்த பொய்யை திரும்ப சொல்லிகிட்ருக்கிறாங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, சட்டத்தில் வந்து லோக்சபாவில் ஒரு சட்ட திருத்தம் பண்ணி எலெக்ஷன் கமிஷனை நம்ம பதவியை விட்டு அவனுக்கு FIR போட முடியாது, கைது செய்ய முடியாது, அவன் மேலே கேஸ் போட முடியாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இந்த சட்டம்? ஓட்டு சோரி, ஓட்டு திருடு.
அப்படின்னு நம்ம தேடி பார்த்தா எங்கும் அந்த மாதிரி ஒரு சட்டம் ஒன்றும் இருக்கிறதா தெரியல. 1951 எலெக்ஷன் கமிஷனர் நீக்கணும்னா என்ன முறை அப்படின்னு எழுதியிருக்கிற சட்டம் தவிர நம்மால் வேறு சட்டத்தை பார்க்க முடியும். ஆனால் பொய் சொல்கிறான், ஆணித்தரமாக சொல்கிறான். அந்த பொய்யை உரத்த குரலில் சொல்கிறான். கேட்பதற்கு முட்டாள்கள் கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் செய்ய தயார், சொல்ல தயார். இதில் இப்போ நேற்று 2 நாளில் ஒரு கோமாளித்தனம் நடந்திருக்கு. பீகாரி மக்கள் மட்டும் கோபக்காரங்களாக இருந்திருந்தால் நடந்திருப்பதே வேறு, வன்முறையாளர்களாக இருந்திருந்தால் வேறு ஏதோ நடந்திருக்கும். ஆனால் பாவம் எளிய மக்கள், நம்ம நாட்டு எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இந்துக்கள் ரொம்ப எளிய மக்கள். இந்த 2 ஆள் தமிழ்நாட்டுடைய முக்கியமந்திரி முதல் மந்திரி ஸ்டாலினும் தெலுங்கானா முக்கியமந்திரி ரேவந்த் ரெட்டியும் பீகாரில் பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்க. பாவம், ஹிந்தி அரக்கி அப்படின்னு சொன்ன ஆளுடைய பேச்சு ஸ்பீச்சை இவன் தமிழில் பேசிட்டு அதை ஹிந்தி அரக்கி தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. பின்னால் பேனர் எல்லாம் ஹிந்தியில் இருக்குது. ஹிந்தி எனக்கு வேண்டாம் வெளியே போ அப்படின்னு கோஷம் போட்ட கட்சி பரிதாபமாக கை இப்படி தோளெல்லாம் சுருக்கிண்டு 2 பேருக்கும் நடுவில் உட்காந்துட்டு பேந்த பேந்த முழித்தபடி ஏதோ ஸ்பீச் கொடுத்துட்டு வந்திருக்கு. அதுலேயும் உளறல் தான். பேர் அது மாதிரி இவருக்கு ராஜீவ்காந்தி அவர்களே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ராஜீவ்காந்தி செத்தது 91 செத்தாச்சு. ராஜீவ்காந்தி அவர்களே. ஒரு கால் ராகுல் காந்தி நான் செத்தவங்களோட பேசிகிட்டு இருக்கிறேன்னு ஓட்டு லிஸ்ட்டில் செத்தவங்கன்னு அறிவித்தவங்க அவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க பாருங்கன்னு சொன்னதோட விளைவு போல இருக்குது. ராகுல் காந்தியை பார்த்து ராஜீவ்காந்தி அவர்களே நம்ம ஊர் அசடு பேசிட்டு வந்திருக்காரு. அடுத்து அங்கே மதிப்பு மிகு மாண்புமிகு பீகாருடைய பெருமையான லாலு பிரசாத் குற்றவாளி, சும்மா குற்றச்சாட்டப்படலை, சிறை தண்டனை கிடைத்திருக்கு. பொய் சொல்லி ஹெல்த்துன்னு சொல்லி பெயில் வரல வெளியில் சுற்றிட்டு இருக்கிறார். மதிப்பு மிகாம், பாம்புக்கு தான் பாம்புடைய கால் தெரியும். அவரவருக்கு அவரவர் இனப்படியே தான் நண்பர்கள் கிடைப்பாங்க. சாணக்கியனுடைய பூமிக்கு நான் வந்திருக்கிறேன் பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்கலாம். சந்திரகுப்தனுடைய பூமிக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த தேசத்தில் முதல் பேரரசை நிறுவிய சந்திரகுப்தன் லஞ்சத்துக்கு ஊழலுக்கு எதிராக போராடி சாணக்கியனுடைய வழிகாட்டில் நடந்த சந்திரகுப்த மௌரிய பேரரசு அவர்களுடைய பூமிக்கு நான் வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். இவங்க அவங்க கண்ணில் போட்ட கண்ணாடிக்கு ஏற்றபடி தானே லாலு பிரசாத் உயர்ந்த மாண்புமிகு பெருமை மிகு லாலு பிரசாத் வாழும் பூமிக்கு நான் வந்திருக்கிறேன்னு ஸ்பீச். பாவம்.
இவங்கெல்லாம் யார்? ரேவந்த் ரெட்டி, இந்த ஸ்டாலின், இவரெல்லாம் பீகாரி மக்களை என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கக்கூஸ் கழுவு வந்தான்னு இவருடைய ஒரு மினிஸ்டர் சொன்னார். நம்ம ஊர் கக்கூஸ் கழுவை தான் இவங்களுக்கு லாய்க்கு, நம்ம வீட்டு கக்கூஸ் கழுவை. பானிபூரி வாயான்னு சொன்னால் நம்ம பெரிய மகாராணி சகோதரி பானிபூரி. இவங்களுக்கு என்னடா நம்மளை விட என்ன அறிவு இருக்குது, நம்ம அளவுக்கெல்லாம் அறிவு கிடையாது, எல்லாம் அறிவு கெட்டவங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அது ஏதோ நடந்தபோது பீகாரி தொழிலாளிகளை ஊர் ஊராக பிடிச்சி அடித்தாங்க இந்த கட்சி தொண்டர்கள். ஆனால் இவன் ஓட்டு கேட்க அங்கே போய் எங்கள் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சி கேட்க அங்கே போயிருக்கிற திமுக நம்ம தலைவர் ஓட்டு கேட்க போயிருக்கிறாங்க பீகார். அந்த காட்சியை நீங்கள் பார்க்கணும். இந்த பக்கம் ராகுல் காந்தி, அந்த பக்கம் தேஜஸ்வி, நடுவில் அப்படியே குறுகி உட்காந்துருக்கிறாரு. ரேவந்த் ரெட்டி, இவங்க டிஎன்ஏ, இவங்களுடைய உள்ள ரத்தத்திலேயே வெறும் தொழிலுக்கு தான் இவங்க லாய்க்கு, கூலி தொழிலுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொன்னாள் தெலுங்கானாவில். ஆனால் இவன் வீட்டு ரோடு போட்டது, பாலம் கட்டியது எல்லாம் அங்கேருந்து வந்த தொழிலாளிகள். உங்கள் ஊரில் தொழிலாளி கிடையாது, எல்லாம் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லி வேறு கம்பெனிகளில் வேறு வேலைகளில் போயிருக்கிறாங்க. ஆனால் இப்படி அசிங்கமாக பேசிட்டு அங்கே போய் அதே மக்கள் அங்கே மட்டும் கொஞ்சம் ரோஷம் இருந்திருந்தால், பழி வாங்குகிற எண்ணம் இருந்திருந்தால், கோபம் இருந்திருந்தால், அவங்க ஊருக்குள்ளே புகுந்த உடனே அவங்களுக்கு வேறு விதமான வரவேற்பு கிடைச்சிருக்கும். ஆனால் ரொம்ப எளிய மக்கள், நல்ல மக்கள், ஏமாற்றப்பட்ட மக்கள் இத்தனை வருஷங்களாக. அதே ஏமாற்று வேலையை தான் ராகுல் காந்தியும் அங்கே செஞ்சிட்ருக்கிறார். நாங்கள் இத்தனை தடவை ஓட்டு போட்டோம், எங்கள் ஓட்டு இருந்தது, இப்போ எங்கள் ஓட்டு இல்லைங்கிறான். அப்போ நீ ஓட்டு போட்ட அப்படின்னா அது எப்படி ஓட்டு திருட்டு, ஓட்டு சோரி ஆகும்? ஓட்டு போட்டிருக்கல, வளர்றான், ஏதோ போதை உள்ளே எடுத்துக்கிட்ட மாதிரி வளர்கிறான். ஓட்டு சோரி ஒரு விஷயத்தை ஆனால் ஆணித்தரமாக ஆழமாக பெரிய உயர்ந்த குரலில் அதை திரும்ப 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 சொல்லிடு. மோடி ஜெயித்தது ஓட்டு திருட்டுனால அப்படிங்கிறான். எங்கே? 2014இல். பாவம், அப்போ அரசாங்க கையில், இவங்க மன்மோகன் சிங் கையில் அரசாங்கம், சோனியா காந்தி கையில் அரசாங்கம்.
எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில் இருந்தது. அதில் இவர் ஓட்டு திருட்டு பண்ணோம் ஜெயிச்சிட்டாராம். இவன் கட்சி எலெக்ஷன் கமிஷன் ஆளுக்கு தேர்தலில் டிக்கெட் கொடுக்குற ஆள், வைஸ் பிரசிடெண்ட்டாக பிரசிடெண்ட்டாக போட நிற்க வைக்கிற ஆள், அத்வானிக்கு எதிராக நிற்க வச்ச ஆள். இந்த அரசாங்கம் அவங்க கையில் எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, அதில் உள்ளே புகுந்து மோடி வந்து ஓட்டை திருடிட்டு 2014 ஜெயிச்சிட்டாராம் போய் சொல்கிறாங்க. மக்கள் எதிர்கேள்வி, மக்களே வர்றதில்லை, பாவம் சின்ன பசங்க ஏதோ வர்றது, கூட்டமே இல்லை யாத்திரையில், ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிருக்கிறான். இப்போ புதுசாக ட்ரம்ப்பு ஃபோன் பண்ணார், இவர் உடனே நடுங்கி போய் யுத்தத்தை நிறுத்தி விட்டார் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனால் அதே பக்கம் இந்த ட்ரம்ப்பு விடக்கூடிய இந்த தாரிஃப்னால மீனவர்கள் பாதிக்கப்பட போகிறாங்க, திருப்பூர் டெக்ஸ்டைல் பாதிக்கப்பட போகுது, பாருங்க ட்ரம்ப்போட ட்ரேடு டீல் பண்ண முடியல இவரால் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவர் பிடிவாதமாக இருக்கார், ட்ரம்ப்போட மிரட்டலுக்கு பணியில்லைங்கிறதும் சொல்கிறான். ஏன்னா இந்த ட்ரேட் டீல் நடக்காததுனால இந்த கூட்டத்துக்கெல்லாம் நஷ்டமாகுது அப்படின்னு இவங்களே அவங்களோட ஐடி செல்லெல்லாம் வெளியிடுது. ஆனால் நடுங்கிறாரு, இப்போ ட்ரம்ப்புக்கு அடிபணிஞ்சு போகிறாருன்னு சொல்கிறான். என்ன செய்வது, அசட்டு கூட்டம். ஆனால் இது அசட்டுத்தனம் இல்லை, இது விஷத்தனம். நான் என்ன வேணால் சொல்லுவேன் அவங்கள பற்றி, பீகாரியை பற்றி. நான் இப்போ கை கூப்பி வந்திருக்கிறேன்ல, ஓட்டு போடு. நான் திரும்ப வந்தப்புறம் திரும்ப சொல்லுவேன் அவனை பற்றி, மோசமாக சொல்லுவேன். இது ஒரு விதமான அராஜகம், ஆணவம். ஸோ பீகார் தேர்தல், நிதிஷ்குமார் நல்ல ஆள், ஊழல் பிரச்சனையெல்லாம் இல்லை, ஆனால் பெரிய பவர்ஃபுல் இல்லை, ஆணித்தரமான முடிவுகள் எடுக்க முடியாத ஒரு நபர். இதில் அந்த முயல் ஆமை ரேஸ் மாதிரி மெதுவாக ஒரு ஆமை மெதுவாக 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 நாள் கிட்ட வர வர கொஞ்சம் கொஞ்சமாக முந்தி கொண்டு போயிருக்கு. பிரசாந்த் கிஷோர் இன்னும் அவர் பரீட்சை பார்க்கப்படலை. ஆனால் பேச்செல்லாம் கேட்டால் அவ்வளோ அவ்வளோ தெளிவாக அவ்வளோ அழகாக பேசுகிறார். கூட்டம் கூட்டம் கிராமம் கிராமமாக 2000 கிராமம் அதுக்கு மேலே போயிட்டு வந்திருக்கிறார் மக்களோட தெருவில் இறங்கி. இன்றைக்கி எந்த கட்சியிலையும் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, தெருவில் இறங்கி வேலை செய்கிற ஆள். எல்லாம் பெரிய பங்களாவில் இருக்கிறாங்க, பெரிய காரு 10 காரோட ஊர்வலம் வராங்க. கீழே இறங்கி தெருவில் இறங்கி போகக்கூடிய பிரசாந்த் கிஷோர், அதுவும் பேசுவது ரொம்ப அழகாக இருக்குது.
என் மக்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சிகள், என் மக்களை ஏமாற்றிய கட்சிகள். பீகாரில் வந்து டெவலப்மெண்ட்டு விஷயமே வரதில்லை, நான் சோறு கொடுக்குறேன் அரிசி கொடுக்குறேன்னு பேசுகிறான். இது நமக்கு அவமானம். மக்கள் வெளி மாநிலங்களில் போய் கூலி வேலைக்கு அனுப்புவது, அதை அங்கே அதை வரவேற்ற விட்டு அதையே கிண்டலாக பீகாரி மக்களை பற்றி இப்படி பேசக்கூடிய இவங்கெல்லாம் ஓட்டு கேட்க வர்றாங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? பீகார்லேருந்து, பட்னாலேருந்து குஜராத்துக்கு, பஞ்சாபுக்கு, டெல்லிக்கு, மும்பைக்கு, சென்னைக்கு, ஹைதராபாத்துக்கு, பெங்களூருக்கு, தொழில் நகரங்கள், இது எல்லா நகரங்களுக்கும் ரிசர்வேஷன் இல்லாத ரயில் வண்டி. 20 பெட்டி இருக்குன்னா 20 பெட்டியும் அன்ரிசர்வ்டு, அடைச்சி அடைச்சி கூலிகளை அழைச்சின்னு வர வண்டிகள். இதை செய்தது நம்முடைய ரயில் மந்திரியாக மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் இந்த ஆள் இருந்தபோது. பீகாரி மக்களுக்கு நலன் செய்கிறாரா? கூலிகளை ஏற்பாடு, ஏற்றுமதி, அதுக்காக வண்டி வசதி, ஏசி கிடையாது, அதில் ரிசர்வேஷன் கிடையாது. இப்போ மோடி வந்த பிறகு அதுக்கு பேர் தீன் தயாலு எக்ஸ்பிரஸ்னு வச்சுருக்காரு. எல்லா தொழில் நகரங்களுக்கும் வண்டி போகுது. வெக்கம் படலை. நம்ம ஊர் குழந்தைங்களை வந்து நாம் அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கல. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸில் அதிகமாக பாஸ் பண்ணுறவங்க பீகாரி. தமிழ்நாட்டில் பெரிய கலெக்டரு, பெரிய பெரிய அதிகாரிகளில் பல வந்து பீகாரி. சாணக்கியனுடைய பூமி, இன்டெலிஜென்ட் பூமி, ஆனால் ஏமாற்றப்பட்ட பூமி, சுரண்டப்பட்ட பூமி, இயற்கையில் வருஷா வருஷம் வரக்கூடிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பூமி. பிரசாந்த் கிஷோருடைய மொழி ரொம்ப கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. ஒரு காலம் அவர் ஜெயித்து மெஜாரிட்டியாக வந்தால் கூட ஆச்சரியம் இல்லை. நடக்குமா? இது புத்திசாலியாக இருந்தால் போதுமா நம்ம நாட்டில் தேர்தலில் ஜெயிக்க? தெரியாது, நமக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது. ஆனால் அவர் பேச்செல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. திட்டம் சொல்லுங்கிறாரு கட்சிகள்கிட்ட, நீ ஒன்று என்ன செய்ய போகிறேன்னு சொல்லு. நான் நல்ல காலேஜ் ஆரம்பிப்பேங்கிறான் தேஜஸ்வி. ஏன்டா ப்ரைமரி ஸ்கூலுக்கு என்ன சொல்கிற? ப்ரைமரி ஸ்கூலில் என்ன மோசமான நிலையில் இருக்குது? காலேஜு கடைசியில் அவன் இங்கே இல்லைன்னா டெல்லியில் போய் படிச்சுப்பான். என்ன செய்வது? பீகாருடைய தேர்தலில் மாற்றம் வரும்னு தோணுது. பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தாலும் பிஜேபி கிட்ட தலைவன் முதல் மந்திரிக்கான ஆள் இல்லை. நிதிஷ்குமார் முதல் மந்திரி, அவர் வீக் ஆகிட்டார், வயசாகிடுது. அடுத்து தன் மகனை கொண்டு வரணும்னு நினைக்கலாம். இங்கே சந்திரபாபு தன் மகனை கொண்டு வர முயற்சி பண்ணுற மாதிரி. அதனால் NDA கூட்டணி ஜெயித்தாலும் நிதிஷ்குமார் தான், இந்த ஆள் ஜெயித்தா தேஜஸ்வி. இதை ரெண்டையும் தாண்டி பிரசாந்த் குமார் ஜெயிச்சிருவாரா? அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் ஜெயிக்கணும்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம் வருது, ஆசை வருது, ஜெயித்தா நல்லதுன்னு தோணுது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.